ஜெர்மனியில் RSV தொற்றுக்கள் கடுமையாக அதிகரித்து வருகின்றன. இந்த வைரஸ் தொற்று வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதிக ஆபத்தானதாக மாற முடியும். இதனால் பெற்றோர் மற்றும் பராமரிப்பாளர்கள் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என சுகாதார காப்பீட்டு நிறுவனமான ஈகோகோ சீட்வெஸ்ட் வலியுறுத்துகிறது. இந்த வைரஸ் முக்கியமாக நீர்த்துளிகள் மூலம் பரவுகிறது. இதனால் பல மணி நேரங்களுக்கு கூட மேற்பரப்புகளில் உயிர் வாழ முடியும். இந்த முழு RSV பருவத்திற்கும் உடனடி பாதுகாப்பை வழங்கும் ஒரு மோனோக்ளோனல் ஆன்டிபாடியான நிர்செவ்மாப் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும். இது புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கும் பரிந்துரைக்கப்படுகிறது. அத்துடன் சட்டப்பூர்வ சுகாதார காப்பீடு உள்ளவர்கள் இதனை பெற பணம் செலுத்த வேண்டியதில்லை. மேலும் வயதானவர்களுக்கு RSV தடுப்பூசி பரிந்துரைக்கப்படுகிறது. சமீப காலமாக RSV தொற்று குறைந்து வந்தாலும் அதனை புறக்கணிக்க வேண்டாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நெருங்கிய தொடர்பு, அசுத்தமான கைகள் அல்லது கையுறைகள், ஸ்டெத்தஸ்கோப்கள் மற்றும் பிளாஸ்டிக் மேற்பரப்புகள் போன்ற பொருட்கள் மூலம் வைரஸ் பரவக்கூடும். எனவே கை கழுவுதல், மேற்பரப்புகளை சுத்தம் செய்தல் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களை பாதுகாத்தல் ஆகியவை தொற்று நோயை கட்டுப்படுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கையாகும்.